உங்க அம்மாவுக்கு இருபது சதவிகிதம் தான் ஹார்ட் ஃபங்க்ஷன் ஆகுது. உடனே ஒரு மேஜர் சர்ஜரி பண்ணாதான் அவங்கள காப்பாற்ற முடியும். யாராக இருந்தாலும் டாக்டரின் இந்த வார்த்தைகள் திரும்ப திரும்ப காதில் ஒலிக்கும். வேலையே ஓடாது. ஆனால் தன்னை பெற்று வளர்த்த அம்மாவுக்கு எந்த நேரத்தில் எது ஆகுமோ, அவசர அவசரமாக நடக்கும் அறுவை சிகிச்சை நல்லபடியாக நடக்கிறதா, ஒரு முறை அம்மாவை போய் பார்க்க முடியாதா என்ற பரிதவிப்பு இருந்தும் கடமையே கண்ணாக பணியாற்றுகிறார் குஜராத்தின் ஃபாரன்சிக் என்ற தடயவியல் ஆய்வகத்தில் பணியாற்றும் நிபுணர் ஒருவர். தனது நலம் பார்க்காமல் தன்னை பெற்றெடுத்து பல சந்தர்ப்பங்களில் பிழைக்க வைத்த தாயின் கரம் பிடித்து உடன் இருந்து பணிவிடை செய்யக்கூட நேரமில்லை அவருக்கு. இவர் மட்டுமல்ல, இதுதான் குஜராத்தின் ஆமதாபாத்தில் உள்ள தடயவியல் ஆய்வக நிபுணர்களின் வீட்டுக்கும் பணிக்கும் இடையிலான மனப்போராட்டம். அந்த ஆய்வகத்தில் உள்ள முப்பத்தாறு தடயவியல் நிபுணர்களும் ஒரு டெடிகேட்டட் டீமாக கைகோர்த்து தீவிரமாக பணியாற்றுகிறார்கள். அகமதாபாத் விமான விபத்தில் உயிரிழந்தவர்களின் உடல்களை அவர்களது உறவினர்களின் டிஎன்ஏ மாதிரியோடு ஒப்பிட்டு அடையாளம் கண்டு வருகிறார்கள். தொடர் பணி, ஓய்வு என்பதே அரிது, உறக்கம் அதிலும் அரிது. தொடர்ந்து நின்று கொண்டு பணியாற்றி கால்கள் கடுத்த போதும் பல வலிகளோடு போராடியும் வருகிறார்கள். ஏனெனில் மருத்துவமனைகளுக்கு வெளியே தனது தாய், தந்தை, சகோதரிகள், பிள்ளைகளின் உடலாவது கிடைக்காதா என காத்திருப்பவர்களுக்கு ஒரு விடை கிடைக்கட்டும் என்றே இந்த முப்பத்தாறு பேரும் டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் உழைக்கிறார்கள். இந்த டிஎன்ஏ பரிசோதனை பணியில் ஈடுபட்டிருக்கும் முப்பத்தாறு பேரில் எட்டு பெண்களுக்கு மூன்று வயதுக்குட்பட்ட குழந்தைகள் இருக்கிறார்கள். நாட்டுக்கே ஒரு முக்கிய பணியில் அம்மா இருக்கிறார். மாபெரும் விமானம் விபத்துக்குள்ளாகி இருக்கிறது. அதில் பயணித்தவர்கள் கருகி போயிருக்கிறார்கள். ஒருமுறை பார்க்க மாட்டோமா என்று ஏங்கி தவிக்கும் உறவுகளுக்கு ஒரு விடை கண்டுபிடித்து கொடுத்துவிட்டுத்தான் அம்மாவால் வர முடியும் என எத்தனை சமாதானம் சொன்னாலும் அந்த குழந்தைகளுக்கு தெரியாது. அவர்களுக்கு தெரிந்தது வழக்கமாக வேலை முடித்து வந்துவிடும் அம்மா இன்னும் வரவில்லை என்பது மட்டும்தான். அவ்வாறு வாசலை பார்த்து காத்திருக்கும் குழந்தைகளுக்கு யார் சொல்வார் அவர்களுக்கு புரியும் பாஷையில் ஒரு பதில்? அந்த பெண் நிபுணர்களின் வீட்டில் இருப்பவர்களும் அம்மா எப்போ வருவாங்க என்ற குழந்தைகளின் கேள்விகளை ஓயாமல் எதிர்கொள்வதும், அடுத்த முறை கேட்கும் போது என்ன பொய் சொல்லி சமாளிப்பது என்றும் தெரியாமல் தான் குழம்பி இருப்பார்கள்.
இந்த நிபுணர்கள் தங்களுடைய குடும்பம், குழந்தைகளின் தேவைகளை புறந்தள்ளி இரவு பகலாக பணியாற்றுவதாகவும் அந்த புகழ் பாடப்படாத ஹீரோக்களுக்கு சல்யூட் செய்வதாகவும் குஜராத் மாநில பேரிடர் மேலாண்மைத்துறை அமைச்சரான ஹர்ஷ் சங்வி நெகிழ்ச்சியோடு கூறியிருக்கிறார்.
एफ एस एल और एन एफ एस यू की टीम दिन रात एक करके उनकी टीम घर जाए बिना यहाँ पे काम कर रही है। कंटिन्यूस फील्ड पे रह के ये एज फास्ट एज पॉसिबल ये डी एन ए मैच के काम में लगी हुई है।
டிஎன்ஏ என்றால் என்ன? டிஎன்ஏ என்பது நமது மூதாதையர்களின் போட்டோ மெமரி போல நமது உடலில் இன்ஹெரிட், அதாவது மரபுரிமையாக பகிரப்படும் ஒரு பெரும் மூலக்கூறு சொத்து. உதாரணத்திற்கு ஏழாம் அறிவு படத்தில் சூர்யா தலைவாரி விட்டு வைத்த சீப்பில் இருந்து தலைமுடியை திருடி வைத்து ஸ்ருதிஹாசன் அவரது மூதாதையரான போதி தர்மரை கண்டறிந்தது போன்ற காட்சி நினைவிருக்கலாம். ஒரு மனிதரின் திறன், குணம், கேன்சர் போன்ற உயிர்கொல்லி நோய் கூட இந்த மரபணு வழியே சில சமயம் அடுத்தடுத்த தலைமுறைக்கு கடத்தப்படும். இரட்டை குழந்தைகளாக இருந்தால் சராசரியாக நூறு சதவீதம் மரபணு பகிரப்படும். பெற்றோர் அல்லது குழந்தையாக இருந்தால் சராசரியாக ஐம்பது சதவீதம் மரபணு பகிரப்படும். இதேபோல உடன்பிறப்புக்கு ஐம்பது சதவீதம், தாத்தா பேத்தி, பேரன் பேத்தி, சகோதர சகோதரியின் வாரிசுகள் ஆகியோரோடு இருபத்தைந்து சதவீதம், அத்தை மாமா சித்தப்பா சித்தியின் மகன் மகள்களான முதல் கசினோடும் கொள்ளு தாத்தா கொள்ளு பாட்டியோடும் சுமார் பதினான்கு சதவீத மரபணு பகிரப்படும். தடயவியல் டிஎன்ஏ நிபுணர்களின் பணி என்ன? இறந்தவர்களின் எரிந்து போன எலும்புகள், பற்கள், திசு ஆகியவற்றை ரசாயனத்தில் பரிசோதனை மேற்கொண்டு அதனை அட்வான்ஸாக உள்ள மிஷின்களில் புகுத்தி பரிசோதிக்கப்படும். அதை அவர்களது உறவினர்களின் முடி, எச்சில், ரத்தம், திசு உள்ளிட்டவற்றின் மாதிரிகளோடு ஒப்பிட்டு அந்த மரபணுவோடு இறந்தவரின் மரபணு மாதிரியை ஒப்பிட்டு பார்ப்பார்கள். டிஎன்ஏ எப்படி பகுப்பாய்வு செய்யப்படும்? மாதிரிகள் அடிப்படையில் முதலில் குவான்டிஃபிகேஷன் லேபிள் பிரித்து டிஎன்ஏவின் தரம், எண்ணிக்கை ஆகியவை பகுப்பாய்வு செய்யப்படும். அதன் பிறகு அதிநவீன R T P C R liquid handling system கொண்டு பரிசோதித்து தெர்மல் சைக்கிளிங் மிஷினில் பெருக்கி பெரிதாக்கி பார்க்கப்பட்டு சீக்வென்சிங் காம்ப்ரிஹென்சிவ் லேபிள்களில் ஆய்வுக்குட்படுத்தி யாருடைய உடல் யாருடைய உறவினருடையது என்பது கண்டறியப்படும். அந்த சாம்பிள் ரிப்போர்ட்டுகள் மருத்துவமனைக்கு அனுப்பப்பட்டு சவக்கிடங்கில் வைக்கப்பட்டுள்ள உடல்கள் அவரவர் உறவினர்களிடம் இறுதிச் சடங்குக்காக ஒப்படைக்கப்படும். பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.